ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கன்னி ராசி உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். கன்னி ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கும். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண பொருத்தத்தின் போது சேர்க்கக்கூடாத ராசிகள், சஷ்டாகமாக வரக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியும் மேஷ ராசியும் ஆகும். நீங்கள் எந்த ராசி எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசிக்கும் லக்னத்துக்கும் சஷ்டாகமாக வரக்கூடிய ராசிகள் ஆறு எட்டு, இந்த ராசிகளை சேர்க்காம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டுன்னு வரக்கூடிய ராசிகள் கும்பராசியும் மேச ராசியும் ஆகும். ஆகவே கன்னி ராசிக்காரங்களுக்கு மேச ராசிக்காரங்களையும் கும்ப ராசிக்காரங்களையும் சேர்க்காம இருக்கிறது ஒரு விதத்தில் நன்மை பலன்களை கொடுக்கும். நன்றி.